அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, பிரம்மன் எழுதிய தலைவிதி, இதை யாராலும் மாற்ற முடியாது. அந்த வகையில விருச்சிக ராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவியர், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற மாதங்களை விட இந்த புரட்டாசி மாதத்திற்கென்று இந்த புரட்டாசி மாதத்திற்கென்று ஒரு தனி பெருமையும் சக்தியும் இருக்குதுங்க. ஏன்னா கலியுகத்தின் கண் கண்ட தெய்வமாகிய திருவேங்கடத்தை இன்னமுதன் வைகுண்டத்தை விட்டு பூ உலகின் திருவேங்கடமலைக்கு எழுந்தருளி கோவில் கொண்ட மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். அப்படிப்பட்ட இந்த மாதத்துல விருச்சக ராசி சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வரவும் செலவும் கிட்டத்தட்ட சரிசமமாகவே இருக்குங்க. என்னதான் வருமானம் ஏற்பட்டாலும் கூட சேமிப்பதற்கு வாய்ப்புகள் என்பது மிகவும் குறைவுதாங்க. குறிப்பா இந்த மாதத்துல புரட்டாசி மாதம் இருபதாம் தேதி வரை ராகுவினால் ஒரு சில அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. புரட்டாசி இருபத்தி ஒன்னாம் தேதி ராகு பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய மீனத்திற்கு மாறுவதால பெண்மணிகளுடைய உடல் நலன்ல சற்று கவனமாக இருப்பது மிகவும் அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. உங்களுடைய ராசிக்கு ருணரோக சத்துரஸ்தானத்தில் மேஷத்தில் குரு வக்ரகதியில் இருப்பதால நண்பர்களுடன் பழகுவதில் எச்சரிக்கை அவசியங்க. ஏன்னா அவர்கள் செய்த தவறுக்கு நீங்கள் பலிகடா ஆகுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பது மட்டுமில்லாமல் அவர்களுக்காக நீங்கள் பரிந்துரைத்து தேவையில்லாத பிரச்சனைகள்ல நீங்கள் சிக்கிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தும் பட்சத்துல இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிகவும் அவசியங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புரட்டாசி மாதம் பதிமூணாம் தேதி சுக்கிரன் சிம்ம ராசிக்கு மாறுகிறாருங்க. இதனால நெருங்கிய உறவினர்களுடன் ஏற்பட்டு வந்த பகையுணர்ச்சி நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. வீண் செலவுகளை நீங்கள் என்னதான் முயற்சித்தாலும் தவிர்க்க இயலாதுங்க. இந்த வீண் செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிகராசினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே மாதிரி கணவன் மனைவியிடையே ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத அபிப்பிராய பேதங்கள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் காரணமாக நீதிமன்றம் செல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு வந்த நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம், பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. நிரந்தர நோய்கள், வயோதிகம் காரணமாக சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த புரட்டாசி மாதம் அமைய இருக்குதுங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பிள்ளை அல்லது பெண்ணினுடைய வருகையின் காரணமாக குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் நிகழக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள் எதிர்பாராத முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இருக்குது. விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் ஜீவனக்காரகரான சனி பகவான் மகர ராசியில் சஞ்சரிப்பது விசேஷ நற்பலன்களை பெற்று தருங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் அன்றாட பணிகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. அதுவும் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி கேது லாபஸ்தானத்திற்கு மாறுவதால முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. வெளியூர் பயணங்களினால் நன்மைகள் ஏற்பட இருக்குது. இந்த பயணங்களால் எதிர்பாராத முன்னேற்றங்கள் உத்தியோக ரீதியாக ஏற்பட இருக்குதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் வேறு வேலைக்கு முயற்சிக்கும் அன்பர்களுக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. அந்நிய நாடுகளில் வேலை பார்த்து வரும் விருச்சிக ராசியினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அளிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அல்லது நீங்கள் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்க மேற்கொள்ளலாங்க. குறிப்பா காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் புரட்டாசி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் மற்றும் அனைத்து வர்த்தக துறையினருக்கும் உதாரணமான சனி பகவான் சுபபலம் பெற்று மகர ராசியில் அமர்ந்திருப்பதால நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. தொழிற்சாலை அதிபர்களுக்கு உங்களுடைய உற்பத்தியை அதிகரிப்பதற்கு ஏற்ற ஒரு மாதமாகவும் இந்த புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு வந்த நிலையில அந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. கூட்டாளிகளுடன் அவ்வப்போது ஏற்பட்டு வந்த சிறு சிறு கருத்து வேற்றம் வேறுபாடுகள், வாக்குவாதங்கள் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்பட இருக்குதுங்க. உங்களுடைய புதிய முயற்சிகள்ல இந்த மாதத்துல நீங்க இறங்க வேண்டாங்க. வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பணம் வசூலாவதில் பிரச்சனைகளும் தடங்களும் உருவாக இருக்குது. விஸ்தரிப்பு திட்டங்களை சற்று நிறுத்தி வைப்பது நல்லதுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் அனுகூலமாக இருப்பதால அரசாங்க உதவிகள் தக்க தருணத்தில் கொடு கை கொடுக்கும் என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. விருச்சிக ராசி சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்தவரை நிகழ இருக்கும் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி நன்மைகளை நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதன் பிறகு சுக்கிரன் சிம்ம ராசிக்கு மாறிவிடுவதால அதிக நன்மைகளை இந்த காலகட்டங்கள்ல எதிர்பார்ப்பது என்பது சற்று சிரமமாந்தாங்க. அதே மாதிரி விருச்சிக ராசி சேர்ந்த கலைத்துறையினர் இந்த மாதத்துல ஆடம்பர செலவுகள்ல பணம் விரயமாகுங்க. கூடுமான வரைக்கும் இந்த ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. நடிகர்கள் மற்றும் நடிகைகள் ஆகியோருக்கு பல வழிகள்லையும் பணம் விரயமாகுங்க. ஊழியர்களினால் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றி மனநிலையை பாதிக்குங்க. திரைப்பட தயாரிப்பாளர்கள் புது படம் எடுப்பதை இந்த மாதம் தவிர்ப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது. விருச்சிக ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கிரகநிலைகள் ஓரளவே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மாதத்தினுடைய முதல் இரண்டு வாரங்கள்ல அளவோடு நன்மைகளை எதிர்பார்க்கலாங்க. மூன்றாம் வாரத்திலிருந்து கட்சியினருடைய மறைமுக செயல்கள் மன நிம்மதியை பாதிக்குங்க.
செல்வாக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதால எச்சரிக்கையோடு நடந்து கொள்வது மிகவும் நல்லது. மேல்மட்ட தலைவர்களிடமிருந்து உங்களை பற்றி தவறான செய்திகள் செல்ல இருக்குதுங்க. அவற்றின் காரணமாக அவர்களுக்கு உங்கள் மீது நம்பிக்கை குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு நீதிமன்ற வழக்குகள்ல உங்களுக்கு எதிரான தீர்ப்பு வழங்கப்படக்கூடும் என்பதால கூடுமான வரைக்கும் இந்த சட்ட பிரச்சனைகள்ல நீங்கள் சிக்கிக்கொள்ளாமல் இருப்பது நல்லதுங்க. பலர் புதிய சட்ட பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்குது. கட்சி பிரச்சாரங்களில் பேசும்போது உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது மிக மிக அவசியங்க. கட்சியில் எவரையும் நம்புவது, எவரை சந்தேகிப்பது என்ற குழப்பம் ஏற்பட இருக்குது. மிகவும் சாதுரியமாக நடந்து கொள்ள வேண்டிய ஒரு மாதமாக தான் இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. விருச்சிக ராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிரகநிலைகள் அனுகூலமாக சஞ்சரிப்பதால கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. படித்தவற்றை நன்கு கிரகித்து சிறந்த நினைவாற்றலுடன் எழுதும் திறன் அதிகரிக்க இருக்குதுங்க. பலருக்கு நேர்முக தேர்வுகளில் வெற்றி கிடைக்க இருக்குது. உயர்கல்விக்கு திட்டமிடுவதற்கு ஏற்ற ஒரு மாதமா இந்த புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. விருச்சிக ராசி சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் துலாம் ராசிக்கு மாறுவது அவ்வளவு நன்மை தராதுங்க. அதனால் முதல் இரண்டு வாரத்துல உங்களுடைய விளைச்சலுக்கு சந்தையில் நல்ல விலை கிடைக்குங்க. லாபம் அதிகரிக்கும். இந்த புரட்டாசி பதினேழாம் தேதியிலிருந்து சந்தை நிலவரம் அனுகூலமற்று மாறும் என்பதால விற்பனை பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. குறிப்பா விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் முதல் இரண்டு வாரங்கள்ல எதிர்பாராத முன்னேற்றங்கள், எண்ணற்ற நன்மைகள் ஏற்படக்கூடிய இந்த காலகட்டங்களில் பயன்படுத்திக் கொள்வது மிகவும் நல்லது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒரு முறை சோளிங்கபுரம் அல்லது பூவரசன் குப்பம் சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து நரசிம்ம பெருமானை தரிசித்தால் போதுங்க. சோதனைகள் அனைத்தும் பறந்தோடி விடுங்க. அவையே சாதனைகளாக மாறுவதை உங்களுடைய அனுபவத்துல உங்களால காண முடியும்.